நாயேனையும் இங்கு ஒரு பொருளாக நயந்து வந்து நீயே நினைவின்றி ஆண்டு கொண்டாய். நின்னை உள்ள வண்ணம் பேயேன் அறியும் அறிவு தந்தாய். என்ன பேறு பெற்றேன் தாயே மலைமகளே செங்கண்மால் திரு தங்கச்சியே. தங்கச் சிலை கொண்டு தானவர் முப்புரம் சாய்த்து மத மெங்கன் கரியுரை போர்த்த செஞ்சேவகன் மெய்யடைய கொங்கை குறும்பை குறியிட்ட நாயகி கோகனகச் செங்கை கரும்பும் அலரும் எப்போதும் என் சிந்தையதே. தேரும்படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கோரும் பொருள் குன்றில் கொட்டும் தறிகுறிக்கும் சமயம் ஆறும் தலைவி இவளாய் இருப்பது அறிந்திருந்தும் வேறு சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே. வீணே பலிகவர் தெய்வங்கள் பாற்சென்று மிக்க அன்பு பூணேன் உனக்கன்பு பூண்டு கொண்டேன் நின் புகழ்ச்சி அன்றி பேணேன் ஒரு பொழுதும் திரு மேனி பிரகாசமன்றி காணேன் இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. ககனமும் வானும் புவனமும் காணவிற் காமனங்கம் தகனம் முன் செய்த தவ பெருமார்க்கு தடக்கையும் செம்முகனும் முன்னான்கிரு மூன்றெனத் தோன்றிய மூதறிவின் மகனும் உண்டாயதன்றோ வள்ளி நீ செய்த வல்லபமே. விளக்கம்: உலகம் அனைத்திற்கும் அன்னையாக திகழும் அபிராமியே, மலைமகளே, நீலவண்ணனின் தங்கையே, நாயினும் இழிந்த என்னையும் பொருளாகக் கருதி நீயாகவே வெளியே வந்து என்னை தடுத்து ஆட்கொண்டாய். பேய் போன்ற சஞ்சலம் மிகுந்த நான் உன்னை உள்ளபடி அறிய பேரறிவை துலங்கச் செய்தாய். நான் பெறுவதற்கு அரிய பேற்றினை அல்லவா பெற்றேன்.
பொன்மலையை வில்லாக வளைத்து முப்புரங்களிலும் இருந்த அசுரர்களை எரித்தவனும் மத யானையின் தோல் உரித்துப் போர்த்திக் கொண்டவனும் ஆகிய பரமசிவனின் உடல் முழுவதும் குரும்பை போன்ற மார்பகங்களால் குழைத்துக் குறியிட்ட நாயகியே, உன் மலர் போன்ற கையில் விளங்கும் கரும்பும் ஐந்து அம்புகளும் எப்போதும் என் நினைவில் நிலைத்திருக்கின்றன. அறுவகை சமயத்திற்கும் அபிராமி அன்னையே தலைவி என்பது அறிந்திருந்தும் வேறு சமயங்களும் மெய்யென்று கொண்டாடும் பேதையருக்கு தெளிவோடு காரணங்கள் காட்டி உய்வதற்கு வேண்டிய உண்மைகளையும் எடுத்துக் கூறுதல் மலையை உடைத்து விடுகிறேன் என்று ஒரு மரத்தடியை பயன்படுத்துதல் போன்றதாகும். அபிராமி அன்னையே, வீணாக வழிகொள்ளும் தெய்வங்களுக்கு நான் பணிய மாட்டேன். நின் புகழை அன்றி வேறொன்றையும் புகழ மாட்டேன். நின் திருமேனியின் திருவொளியை அல்லாமல் வேறொன்றையும் போற்ற மாட்டேன். நின் திருமேனியின் பேரொளியை அன்றி விண்ணிலும் மண்ணிலும் நான்கு திசையிலும் வேறெதையும் வணங்க மாட்டேன். ஆனந்தவல்லியாகிய அன்னை அபிராமியே, விண்ணுலகும் மண்ணுலகும் அறியுமாறு அந்த மன்மதனை சிவன் எரித்தார். ஆனால் நீ செய்த அருள் செயலால் அப்பெருமானுக்கு ஆறு முகங்களும் ஈராறு கரங்களும் உடைய ஞானக் குழந்தையே பிறந்தானே, என்னே உனதன்பு!